அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆறுமுக வேலவனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆனைமுகன் தம்பியை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, இனிய வடிவேலனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த இடும்பாயுதனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஈராறு கையனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஈசனுமை பாலகனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, உள்ளங்கவர் கள்வனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த உல்லாச குமரனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஊமைக்கு உபதேசியை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஊனமெல்லாம் அழிப்போனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, எட்டுக்குடி வேலவனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, எங்கும் நிறை இறைவனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஏறுமயில் வாகனனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஏழை பங்காளனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஐங்கரனுக்கு இளையவனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா,
பழனிமலை ஆண்டியை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அன்பர்கள் நேயனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஒப்பில்லா மணியை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஒய்யாரநாதனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, ஓங்கார பொருளோனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஓம் என்ற மந்திரத்தை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அவ்வைக்கு உபதேசித்தோனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அந்த ஆவினன் குடியோனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, கண்கண்ட தெய்வத்தை அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? அந்த கருணை கடலை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? சிங்கார வேலவனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? அந்த வினை தீர்க்கும் வேலவர அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? பக்தர்கள் அனைவரும் அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? அந்த வழிவிடு முருகனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா? அந்த பழனியம்பதியோனை அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா?